இரண்டு காகங்கள் இந்த தண்ணீர் தொட்டி மேலே அமர்ந்திருந்தது. கா கா என்று கூவிக்கொண்டே இருந்தது. அதை பார்த்தேன். படம் எடுக்கலாம் என்ற போது அது பறந்து போய்விட்டது. முதலில் மூன்று இருந்தது, பிறகு இரண்டாக இருந்தது. என்னை பார்த்ததும் அது ஓடிவிட்டது. தேசிய பறவையாக ஒன்றிய அரசு மயிலாக வைத்துள்ளார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் கேட்டார்கள், இந்தியா முழுவதுமே காகங்கள் தான் இருக்கிறது, ஏன் அதை தேசிய பறவையாக சொல்லக்கூடாது என்று கேட்டார். பதிலே இல்லை. எப்பொழுதுமே நல்ல கேள்விகளுக்கு ஒன்றிய அரசு சரியான பதில் தராது, மௌனம் காமிக்கும். அப்படி பாராளுமன்றத்திலே பல கேள்விகள் பலர் எழுப்புவார்கள். அவருக்கு எல்லா பதிலுக்கும் பதில் சொல்வதில்லை. முக்கியமாக பிரதமர் வருவதே இல்லை, மற்றவர்கள்தான் வருவார்கள். இனிக்க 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 தமிழை பற்றி பிரதமர் பேசுவார். ஆனால் வேறு இங்கே தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது தமிழ் தேசிய மொழி என்று பேசுவார். அதுவே மற்ற இடங்களுக்கு சென்றால் தமிழர்கள் நன்றி கெட்டவர்கள் என்று சொல்லுவார். போட்டியாக காசி மாநகரத்தில் தமிழை வளர்ப்பதாக தமிழுக்கு எதிராக ஒரு பணத்தை வைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஒன்றிய அரசுதான். எல்லோருமே வரி கொடுக்கிறோம், ஆனால் ஓர வஞ்சனையாக செய்கிறது இந்த ஒன்றிய அரசுதான். உள்ளத்தில் நஞ்சு, வாயிலே இனிப்பு பொங்கல். இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை எப்படி பாராட்டுவது? யார் பாராட்டுவார்கள்? மன்னிக்கவே மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் அப்படி ஒரு வெறுப்பு, வெறுப்புத்தனமான பேச்சு, உள்ளத்தில் ஒன்று வைத்து வெளியே ஒன்று பேசுவது. இவர்களெல்லாம் எப்படித்தான் பிரதமர்களாக ஆனார்களோ என்று தெரியவில்லை.
எத்தனையோ சிங்கப்பூரில் தமிழர்கள் பிரதமராக இருந்துள்ளார்கள், மொரீஷியஸ் நாட்டில் இருந்துள்ளார்கள், இன்னும் பல நாடுகளில் தமிழர்கள் அங்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு ஒரு சான்றாக மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே, இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது என்பது ஒரு வருத்தமான செய்திதான். அவர்கள் மறுத்து பேசுவதால் நமக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. இருந்தாலும் நம்முடைய கடமை அதை வெளியே சொல்வதுதான். சொல்லித்தான் ஆக வேண்டும். இல்லையென்றால் அது தெரியாமலேயே போய்விடும். எப்படி தேசிய பறவையாக காகத்தை அவர்களுக்கு மாற்றுவதற்கு முன் வரவில்லையோ அதுபோல காதில் கேட்காமலே போய்விடும். இதுதான் இன்று காலைய பதிவு.